கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சந்தோஷமா இருக்கிறீங்களா? வேதத்தில் நாம் வாசிக்கிறோம் பிலிப்பியர் நான்கு நான்குல, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று வேதம் கூறுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட ஜெபத்தின் மேன்மையை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். ஜெபம் மிக மிக முக்கியம் நம்முடைய வாழ்க்கையில. தினம் தினம் ஜெபிப்பது இயேசு கிறிஸ்துவோடு நல்ல ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்தும். நமக்கும் ஆண்டவருக்கு இருக்கக்கூடிய மிக பெரிய இணைப்பே ஜெபம். இன்றைய கிறிஸ்தவ மகிமை இல்லாமல் போவதற்கு காரணம் அவரிடத்தில் ஜெபம் என்கிற ஆயுதம் இல்லாமல் இருப்பதே. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள் ஜெபிப்பது இல்லை, வேத வாசிப்பது வேத வாசிக்கிறது இல்லை, ஜெபிப்ப ஜெபம் பண்ணுவது இல்லை. ஏன்னா சினிமாவிற்கும் டிவி சீரியலுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் போனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு குடும்ப பெண்கள் டிவி சீரியலுக்கும் மூவிக்குமாக வாலிப பிள்ளைகள் மொபைல் அடிக்ட் ஆகியிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆண்களும் பெண்களும் அந்த சோசியல் மீடியால அடிமைப்பட்டு இருக்கிறதால அவர்கள் ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை, வேதத்தை வாசிப்பதற்கு நேரம் இல்லை, வேலைக்கு கடந்து செல்கிறார்கள். ஆகவே தான் பிசாசானவன் எளிதாக குடும்பங்களை உடைத்து சிதற பண்ணுவதை நான் பல இடங்கள்ல பார்க்க முடிகிறது. ஏன் நீதிமன்றத்தை நாடி செல்கிறார்கள்? குடும்ப பிரச்சனை. குடும்ப பிரச்சனையினால ஒன்னு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டு இப்படியாக நாம் வாசிக்கிறோம். நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்கிறதில்லை? ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை? வேதத்தை வாசித்தா தானே அந்த சகிப்பு வரும் அவர்களுக்கு. வேதத்தை வாசித்தா தானே அந்த பொறுமை வரும். இன்றைக்கு அநேக தற்கொலைக்கு ஆளாகிறார்கள். சிக்ஸ் மந்த்லே பிரிவினை, ஒரு வருஷத்துல கல்யாணம் முடிந்து ஒன் இயர்லயே டைவோர்ஸ். இன்னைக்கு இன்னைக்கு நீதிமன்றத்துல கிறிஸ்துவ கிறிஸ்துவர்களுடைய வழக்கு தான் அதிகமாக இருக்கிறது. கொலோசெயர் மூன்றாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம் பனிரெண்டு பதினஞ்சுல, திருமண நாளன்று நீங்க என்ன உடன்படிக்கை செய்கிறீர்கள்? தேவன் உங்களை பரிசுத்தமானவராக தெரிந்தெடுத்தா நீங்க இரக்கமுள்ளவர்களாய பணிவு, சாந்தம், பொறுமை, ஒருவருக்கொருவர் மன்னிக்கிறது, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கிறது, இது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நீங்க ஜெபிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது, கணவன் மனைவியும் இணைந்து ஜெபிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது, அவர் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தும், ஒருவருக்கொருவருடைய குற்றங்களை மன்னிக்கவும் அந்த கிருபை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஏன்னா ஒரே சரீரம் அவர்கள் இருக்கிறபடினால ஒருவருக்கொருவர் நன்றியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நானும் ஒரு நாள் இந்த டிவி சீரியலுக்கு அடிமைப்பட்டு இருந்தேன்.
இரவு நேரத்துல அந்த சீரியல் வரும் பொழுது நான் எங்க இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளை நான் கார்டனுக்கு கூட்டிட்டு கொண்டு போயிருந்தா கூட இந்த நேரத்துல எப்படியாவது நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடணும். பிள்ளைங்களை அடித்து பிடித்து இழுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவேன். ஒன்பது மணிக்கு அந்த சீரியலை பார்க்கணும். அது மாத்திரமல்ல, பகல் முழுவதும் புது புது படங்களை பார்ப்பதில்ல, படங்களை பார்ப்பதில் தான் நான் இப்படியாக என் நேரத்தை கழித்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையிலே பயங்கர புயல் காற்று வீசியது. என்னால் வாழ முடியாத ஆண்டவரே, இனி நான் இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம் கர்த்தாவே, நீங்க ஏசப்பா, நீங்க கரம் பிடித்தால் என்னால ஜீவிக்க முடியும், இல்லை என்னால் நான் செத்து போகிறேன் என்று சொல்லி அழுது ஜெபிக்கும் பொழுதுதான் கர்த்தர் என்னோடு பேச ஆரம்பித்தார். வேதத்தை வாசிக்க வாசிக்க ஆறுதலான வார்த்தைகள், தைரியமான வார்த்தைகள், எனக்கு குறித்ததான தரிசனம் கர்த்தர் ஒவ்வொரு வார்த்தையாக கொடுக்க ஆரம்பித்தார். நான் நினைத்து கூட பார்க்கல, போன் மூலமாக அநேகருக்கு நான் ஜெபத்தை செய்வேன் என்று இன்னைக்கு போன் மூலமாக ஊழியத்தை செய்யும்படியாக ஜெப ஊழியத்தை தந்திருக்கிறார். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் கடந்த நாட்கள்ல ஒரு சகோதரி எனக்கு போன் செய்து, நான் நன்றாக ஜெபிக்கிறேனே, வேதத்தை வாசிக்கிறேனே, ஏன் என்னுடைய ஜெபம் கேட்கப்படுவதில்லை? ஒரு சிலர் சொல்றாங்க, ஒரு சகோதரி, நான் ஜெபித்து தான் போறேன், ஆனா என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வேலை செய்கிற இடத்துல எனக்கு பயங்கர பிரச்சனை, எனக்கு எனக்கு விரோதமாக பேசுகிறார்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, அந்த மன அழுத்த நேரத்துல ஜெபிக்க முடியாதுதான், பைபிள் வாசிக்க முடியாதுதான். ஆனா நீங்க விசுவாச பாடல்களை பாட பாட மெல்ல அந்த உற்சாகம் உங்களுக்குள்ளே வந்துடும். எபிரேயர் பதிமூணு பதினஞ்சின் படி அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாக ஸ்தோத்திர பலி இடும் பொழுது கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஒன்று கொரிந்தியர் பத்து பதிமூணுல வாசிக்கிறோம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடுக்க மாட்டார். அந்த சோதனையிலிருந்து நீங்க எப்படி தப்பித்துக் கொள்ளணும்னு அதுக்குரிய போக்கை உண்டாக்குகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வேதத்தை மன மகிழ்ச்சியா கொண்டீங்கன்னா இந்த துக்கத்துல அமிழ்ந்து போக மாட்டீங்க. நிச்சயமாக கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தருவார் என்ற விசுவாசத்தோடு காத்திருப்பீங்க. இந்த ஜெபிக்காதவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, வாழ்க்கையில எப்போதும் தேவனை குறித்து முறுமுறுத்து கொண்டே இருப்பார்கள். தேவன் எனக்கு என்ன செய்து விட்டார் என்று தேவன் செய்த நன்மைகளாம் மறந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ஜெபம் செய்கிறவர்கள் பாடுகள் துன்பங்கள் வந்தாலும் தேவனை துதித்து மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆபோக்கை போன்று பவுலை போன்று எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது அவர்களுக்கு நன்மையாகவே செய்து கொடுக்கிற தேவன். ஆமென். ஹல்லேலூயா. எனவே பிரியமானவர்களே, ஜெபம் நமது வாழ்வில் பெரிய காரியங்களை செய்து நம்மை உயர்ந்த ஸ்தலத்துக்கு கொண்டு செல்லக்கூடியது. அது என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்து இருக்கிறேன். நான் ஜெபத்தை மாத்திரம் விட்டு விடாதீர்கள். எப்பொழுதும் ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென். ஹல்லேலூயா. தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.